இது ஃபர்ஸ்ட் மலேசியாவின் செய்திகள் உங்களுக்காக.
ஆலயங்களில் கிருமி நாசினி தெளிப்பு நடவடிக்கை. கோவிட்-19 நோய் பரவலை கட்டுப்படுத்தும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தீபாவளி பூஜைகளுக்காக கோவில்கள் திறக்கப்படுவதற்கு முன்னதாகவே அங்கு கிருமி நாசினி தெளிக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்நிலையில் குவாந்தான் ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயம், பெக்கான் ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயம் மற்றும் ரவுப் ஸ்ரீ சுப்பிரமணியம் ஆலயத்தில் துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டதுடன் கிருமி நாசினியும் தெளிக்கப்பட்டது. அதோடு கோவில்களில் அரசாங்கம் நிர்ணயித்திருக்கும் செயல்பாட்டு தர விதிமுறை SOPயை பக்தர்கள் பின்பற்றப்படுவதை உறுதி செய்யப்படும் என்று ஆலய நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. நாடு தழுவிய நிலையில் மிதமான நிலையில் தீபாவளி கொண்டாட்டம். நாடு முழுவதிலும் உள்ள இந்துக்கள் நேற்று மிதமான நிலையில் தீபாவளி பண்டிகையை கொண்டாடினர். கோவிட் பெருந்தொற்றின் காரணமாக பெரிய ஆரவாரம் எதுவும் இன்றி SOP விதிமுறைக்கு ஏற்ப மலேசியர்கள் தங்களது தீபாவளி பண்டிகையை கொண்டாடினர். தீபாவளி பண்டிகையின் கலாச்சாரத்திற்கு ஏற்ப காலையிலேயே எழுந்து எண்ணெய் நீராடிவிட்டு வீட்டில் நடைபெற்ற பூஜைக்கு பின் பெரியோர்களின் ஆசிர்வாதத்தை பெற்ற பின்னர் பலர் ஆலயங்களுக்கு இறைவனை தரிசிக்க சென்றனர். SOP நடைமுறைக்கு ஏற்ப ஒரு மணி நேரத்தில் 30 பேர் மட்டுமே ஆலயங்களில் நடைபெறும் பூஜைகளில் கலந்து கொள்வதற்கு அனுமதிக்கப்பட்டனர். கோவிட் தொற்றின் அபாயத்தை கருதி இந்த ஆண்டு வயதானவர்கள், குழந்தைகள் மற்றும் சிறார்கள் ஆலயங்களில் நடைபெறும் பிரார்த்தனையில் பங்கேற்பதற்கு அனுமதிக்கப்படவில்லை. ஆலயத்திற்கு வந்த அனைவரும் முகக்கவசங்களை அணிந்திருந்தனர். கிருமி நாசினியால் கைகள் தூய்மைப்படுத்தப்பட்டு உடல் வெப்ப அளவு மற்றும் பெயர்களை பதிவு செய்த பின்னர் பக்தர்கள் பூஜையில் கலந்து கொள்வதற்கு அனுமதிக்கப்பட்டனர். பூஜை முடிந்தவுடன் ஆலயங்களில் அமர்ந்திருப்பதற்கு பக்தர்களுக்கு அனுமதிக்கப்படவில்லை. இதனிடையே ஈப்போ அருள்மிகு சுப்பிரமணியர் ஆலயத்தில் நடைபெற்ற தீபாவளி சிறப்பு பூஜையில் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். பேரா மந்திரி புசார் அஹ்மத் ஃபைசல் அமுசுவின் துணைவியார் டாக்டர் நோமி அஷிகின் ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் லட்டு கொடுத்து தமது தீபாவளி வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொண்டார். கோவிட் தொற்று SOP கருத்தில் கொண்டு வழக்கம் போல் நடைபெறும் திறந்த இல்ல உபசரிப்பு பலர் நடத்தவில்லை. குடும்ப ரீதியில் நெருங்கிய உறவினர்கள் மட்டுமே கலந்து கொள்ளும் வகையில் விருந்து உபசரிப்பு நடத்தினர்.
3 லட்சம் இந்தியர்கள் உட்பட 50 லட்சம் மலேசியர்களுக்கு நீரிழிவு. நேற்று தீபாவளியை கொண்டாடும் நாம் உலக நீரிழிவு தினம் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. நாட்டில் 50 லட்சம் பேர் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர்கள் என சுகாதார அமைச்சின் புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இவர்களில் 3 லட்சம் இந்தியர்களும் அடங்குவர் என பினாங்கு பயனீட்டாளர் சங்கத்தின் கல்வி ஆய்வு பிரிவு அதிகாரி NV Subbarao கூறினார். ஆகவே தீபாவளியை கொண்டாடும் நமது இந்துக்கள் சீனியை குறைத்து கொண்டு சிரிப்பை அதிகரிக்க வேண்டும் என பினாங்கு பயனீட்டாளர் சங்கம் கேட்டுக்கொள்கிறது. மதுவில் உள்ள ரசாயனங்கள் சீனியிலும் இருக்கின்றன. போதைப் பொருளை போன்றே சீனியும் சுத்திகரிக்கப்படுகிறது. சீனிக்கு அடிமைப்படுத்தும் தன்மை இருப்பதாக சுப்பாராவ் கூறினார். சீனிக்கும் 60 விதமான நோய்களுக்கும் தொடர்பு உண்டு. அதாவது 5இல் ஒருவர் நீரிழிவு நோயால் பாதிக்கப்படுகிறார்கள். 40 விழுக்காடு நீரிழிவு நோயாளிகள் இந்த நோய் தங்களுக்கு ஏற்பட்டு இருக்கின்றது என்பதை தெரியாமலேயே வாழ்ந்து கொண்டிருப்பதாகவும் சுகாதார அமைச்சு தெரிவிக்கின்றது. ஆகவே இந்த தீபாவளி சமயத்தில் நாம் அதிக அளவு சீனி சேர்க்கப்பட்ட பலகாரங்களை உண்பதை தவிர்க்க வேண்டும் என சுப்பாராவ் வேண்டுகோள் விடுத்தார். 90% தீபாவளி பலகாரங்கள் வெள்ளை சீனியால் செய்யப்பட்டதாகும். சீனி மெல்ல மெல்ல கொல்லும் ஒரு பொருளும். அது உணவு அல்ல. நோய்களுக்கெல்லாம் அம்மா சீனி என்று சொல்வார்கள். ஆனால் அந்த வெள்ளை சீனியை தான் நாம் மற்ற பலகாரங்களில் சேர்த்துக் கொள்கிறோம் என சுப்பாராவ் கூறினார். எஸ்ஓபி பின்பற்றப்பட்டு ஆலயங்களில் சிறப்பு வழிபாடு. அதிக மக்கள் கூடும் பேரா ஈப்போ கல்லுமலை ஆலயத்திலும் சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெற்றன. அரசாங்கம் நிர்ணயித்திருக்கும் செயல்பாட்டு தர விதிமுறைகளை பின்பற்றி பக்தர்கள் ஆலயத்திற்குள் நுழைந்ததை கண்ணோட்டத்தில் காண முடிந்தது. காலை 7 மணிக்கு ஆலயம் திறப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தாலும் சுமார் 6:30 மணி அளவிலேயே பக்தர்கள் ஆலய வளாகத்தின் முன்னே கூடினர். பிற்பகல் 12 மணி வரை மட்டுமே வழிபாட்டிற்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதால் நேற்று மொத்தம் 400 பேர் ஆலயத்திற்கு வந்ததாக ஈப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபாவின் தலைவர் எம். விவேகானந்தா தெரிவித்தார். ஒரு முறை 30 பேர் ஆலயத்திற்கு வந்து சென்றவுடன் அடுத்த 30 பேர் வருவதற்கு முன்னர் கிருமி நாசினி திரவங்களும் தெளிக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். மேலும் ஆலயத்திற்கு வந்திருந்த மக்கள் அனைவரும் அரசாங்கம் நிர்ணயித்திருந்த எஸ்ஓபியை பின்பற்றி இருக்கின்றனர். பண்டிகை நாட்களாக இருந்தாலும் அனைத்து விதிமுறைகளை முறையாக பின்பற்றப்படுவது கோவிட்-19 நோயை கட்டுப்படுத்தும் அரசாங்கத்தின் முயற்சிக்கு மக்களின் ஆதரவை காட்டுகிறது. மற்றொரு நிலவரத்தில் ஜொகூர் ஸ்ரீ மகாசிவ முனீஸ்வரர் ஆலயத்தில் அனைத்து எஸ்ஓபியை பின்பற்றி பக்தர்கள் சிறப்பு வழிபாடுகளில் கலந்து கொண்டனர். ஆலயங்களுக்கு சுவாச கவசம் அணிந்து வந்த பக்தர்களுக்கு உடல் உஷ்ண பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. அதே வேளையில் அரசாங்கம் நிர்ணயித்திருப்பதற்கு ஏற்ப 30 பக்தர்கள் கலந்து கொண்ட ஒரு வழிபாட்டுக்கு பின்னர் கிருமி நாசினி தெளிக்கப்பட்டு அடுத்த வழிபாட்டு அனுமதி வழங்கப்படுவதாக ஆலய நிர்வாகம் கூறியது.
கோவிட்-19 தொற்றுக்கு நெகிரியில் 371 பேர் உட்பட 1114 பேர் பாதிப்பு, இருவர் மரணம். நாட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் 1114 பேர் புதிதாக கோவிட் தொற்றுக்கு உள்ளாகினர். சபா மாநிலத்தில் மட்டும் 391 பேர் இந்த தொற்றின் பாதிப்புக்கு உள்ளாகினர். இதன் வழி நாட்டில் கோவிட் தொற்றுக்கு உள்ளானவர்களின் எண்ணிக்கை 46,209 உயர்ந்துள்ளது என சுகாதாரத்துறையின் தலைமை இயக்குநர் டாக்டர் நூர் ஹிஷாம் அப்துல்லா தெரிவித்தார். சபாவுக்கு அடுத்து நெகிரி செம்பிலானில் 371 பேர் கோவிட் தொற்றுக்கு உள்ளாகினர். இப்போது கோவிட் தொற்றுக்கு உள்ளானவர்களின் பட்டியலில் நெகிரி செம்பிலான் இரண்டாவது இடத்தில் உள்ளது. சிலாங்கூரில் புதிதாக 200 பேர் தொற்றுக்கு உள்ளாகினர். நெகிரி செம்பிலானில் செர்காஸ் தொற்று பரவு மையத்தின் மூலம் 363 பேர் கோவிட் தொற்றுக்கு உள்ளாகினர். கிள்ளான் பள்ளத்தாக்கில் உள்ள மாநிலங்கள் மூலமாக 217 பேர் தொற்றின் பாதிப்புக்கு உள்ளாகினர். நேற்று 803 பேர் மருத்துவமனையில் இருந்து வெளியேறினர். இதன் வழி இதுவரை 33,772 பேர் சிகிச்சையில் இருந்து முழுமையாக குணமடைந்தனர். மருத்துவமனைகளில் இன்னும் 12,131 பேர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் 103 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களில் 43 பேருக்கு செயற்கை சுவாச கருவியின் உதவியோடு சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. தொடுகை இடைவெளியை பின்பற்றாத குற்றமே அதிக பதிவு. மீட்பு நிலை நடமாட்ட கட்டுப்பாட்டு உத்தரவு PKPPயை மீறிய குற்றங்களில் தொடுகை இடைவெளியை பின்பற்றாத குற்றமே அதிகமாக பதிவாகி இருக்கிறது. அதாவது PKPPயை மீறிய குற்றத்திற்காக நேற்று கைது செய்யப்பட்ட 502 பேரில் 204 பேர் அக்குற்றத்திற்காக கைதானவர்கள் என்று தற்காப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி யாக்கூப் தெரிவித்திருக்கிறார். அக்குற்றத்தை தவிர்த்து சுவாச கவசம் அணியாதது, அனுமதியின்றி வழங்கு தளங்களில் கூடுதல் நேரம் செயல்பட்டது, சுய குறிப்பு பதிவு கருவிகள் தயார் செய்யாமை, நிபந்தனைக்குட்பட்ட நடமாட்ட கட்டுப்பாட்டு உத்தரவு பகுதிகள் மாவட்டம் மற்றும் மாநிலம் கடந்து சென்றது உள்ளிட்ட குற்றங்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. கைது செய்யப்பட்டவர்களில் 470 பேருக்கு அபராதம் விதிக்கப்பட்டதுடன் எஞ்சிய 32 பேர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருப்பதாக நேற்று வெளியிட்டுள்ள ஓர் அறிக்கையில் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் தெரிவித்தார். அதேவேளையில் ஒப்ஸ் பெந்திங் சோதனை நடவடிக்கையில் 38 சட்டவிரோத குடியேறிகளும் அவர்களை அழைத்து வந்த இருவரும் கைது செய்யப்பட்டனர். கோவிட்-19 சம்பவங்கள் தொடர்ந்து 4 இலக்கமாக பதிவு. நாட்டில் நேற்று நண்பகல் 12 மணி வரையில் 1114 புதிய கோவிட்-19 சம்பவங்கள் பதிவாகி இருப்பதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்களின் மொத்த எண்ணிக்கை 46,209 அதிகரித்திருக்கிறது. இந்த புதிய எண்ணிக்கையுடன் சேர்த்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களின் எண்ணிக்கை 12,131 உயர்ந்திருப்பதாக சுகாதாரத்துறை தலைமை இயக்குநர் தான்ஸ்ரீ டாக்டர் நூர் ஹிஷாம் அப்துல்லா தெரிவித்திருக்கிறார்.
நேற்று சபா, பினாங்கு, கெடா ஆகிய மாநிலங்களை உட்படுத்தி 4 தொற்றுகள் அடையாளம் காணப்பட்ட வேளையில் 3 தொற்றுகள் முடிவுற்றிருப்பதாக தான் ஸ்ரீ டாக்டர் நூர் ஹிஷாம் குறிப்பிட்டார். நாட்டில் நேற்று மேலும் இருவர் இந்நோயினால் பலியாகி இருக்கும் வேளையில் 803 பேர் குணமடைந்து வீடு திரும்பியிருக்கின்றனர். அதோடு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் 103 பேரில் 43 பேருக்கு சுவாச உதவி கருவி பொருத்தப்பட்டிருக்கிறது.